துர்க்கை அம்பாளுடைய அனுகிரகம் பெற்ற விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவா பாருங்க, விருச்சக ராசிங்கிறது காலபுருஷனுக்கு இது எட்டாவது ராசி. எல்லாமே பாருங்க திடீர் முடிவு எடுக்கக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசி. அதனாலதான் இங்க துர்க்கை அம்பாளுடைய அனுகிரகம் முழுக்க இருக்கும். ஏன்னா ராகு கேது இங்க உச்சம் ஆகிறதுனால. அப்ப துர்க்கை அம்பால அனுகிரகம் பெற்ற விருச்சக ராசினா இந்த ராசி தான். அது மட்டும் இல்ல, முருகனுடைய அருளும் அங்க இருக்கும். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய விஷயம் துர்க்கை அம்பாளோட அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கும் விருச்சக ராசி என்பவர்கிட்ட. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் இந்த விருச்சக ராசியில பிறந்தவங்க விருச்சக லக்னமா இருக்கட்டும் இல்ல விருச்சக ராசியா இருக்கட்டும் பாருங்க, பயங்கரமா யோசிப்பாங்க எல்லா விஷயத்திலும், தெரியுங்களா?
எல்லாம் ஒரு வாழ்க்கை ஒருவருக்கு அமையுது அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அடிச்சு முன்னேறி போய்கிட்டே இருப்பார். இதெல்லாம் சரியா இல்லை, லக்னம் நல்லா இல்லை, ராசி நல்லா இல்லை அப்படின்னாக்கா அவருடைய வாழ்க்கையில என்னதான் சம்பாரிச்சாலும் திருப்பி திருப்பி கீழ் மட்டத்துக்கு போய்கிட்டு இருப்பார். அப்ப இதை பொறுத்தளவுக்கு சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீண்ட நாள் பயணம் செஞ்ச கிரகங்கள் எல்லாமே இன்னைக்கு இந்த ராஜகிரகங்களான சனி பகவான், குரு பகவான், ராகு கேது எல்லாம் பெயர்ச்சி ஆகுது. அப்ப பெயர்ச்சி ஆகி என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வரணும்ல. இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக உங்களுடைய ஐந்தாம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மீன ராசியிலிருந்து பெயர்ச்சி ஆகி அவருடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு ஏழு பத்து அவருடைய இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஜென்மச்சனியாகவும், முன்னாடி வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது விரயச்சனியாகவும், உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யறது பாத சனியாகவும் நம்ம எடுத்துக்கிறோம். இதுதான் ஏழரை சனியுடைய தாக்கம்.
பகவான் நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் மார்ச் மாசம் கடைசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் பாருங்க, அஞ்சாம் இடத்துல ராகு உங்களுக்கு ரிவர்ஸ்ல நாலாம் இடத்துக்கு வர்றாரு. கேந்திர யோகத்துல ராகு. அடுத்து பத்தாம் பாவத்துல கேது உட்கார்ந்துருக்காரு. இதுல ஒரே ஒரு கிரகம் மட்டும் தான் உங்களுக்கு பலவீனத்துல போய் உட்கார்ந்துருக்கு. எட்டாம் இடத்துல குரு மட்டும்தான் உங்களுக்கு சரியா இல்லை. மத்த எல்லா கிரகமும் நல்லா இருக்கு. இருந்தாலுமே குரு உங்களுக்கு கெடுக்க மாட்டார். ஏன்னா நட்சத்திரத்தை நான் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் போகக்கூடிய நட்சத்திரம் பெயர்ச்சி ஆகி போனார்னா மிருகசீரத்தெல்லாம் போவார். பொதுவா பாருங்க, மிருகசீர நட்சத்திரங்கிறது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். அப்போ உங்களுடைய ராசி அதிபதியுடைய நட்சத்திரத்தை தான் அவர் போறார். அப்புறம் உங்களுக்கு எடுப்பாரா? அதாவது தன்னுடைய கையெடுத்து தன்னே கண்ணை குத்திக்குவாங்களா? குத்த மாட்டாங்க. அப்ப கண்டிப்பாக என்னை பொறுத்தவரை விருச்சக ராசி நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க திருவாதிரை.
குரு போகிறது திருவாதிரை நட்சத்திரத்துல போவார். அதுவும் பாருங்க ராகுடைய நட்சத்திரம். ராகு உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா பாத்தீங்கன்னா ஒரு முழுக்க முழுக்க ஒரு நல்லவர் மட்டும்தான். ஏன்னா உங்க ராசியில ஒரு உச்சமாகிறார்.
பன்னிரெண்டாம் இடம் உங்களுடைய இரண்டாம் இடம் உங்களுடைய நான்காம் இடம். நான்காம் இடத்துக்கு ராகு பகவான் வர்றாரு. ராகு பகவான் வந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில வீடு, மனை, வண்டி வாகனங்கள், தாயினுடைய ஸ்தானமும் கூட தான். நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடமும் நான்காம் இடம் தான். படிப்பு, உயர் கல்வின்னு கொடுக்கக்கூடிய ஒரு இடமும் இந்த நான்காம் இடம் தான். இப்படி அதுல பிரம்மாண்டம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய பேத்துக்கு வரப்போகுது. உங்களுக்கு இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களுடைய இரண்டாம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவாகப்பட்டவர் முற்றிலுமே சுபக்கிரகம் தான். அவர் எந்த இடத்துல இருந்தாலும் அவருடைய தன்மை என்னவோ வளர்க்கிறது மட்டுமே. அசுபஸ்தானத்துல இருந்தாலும் சரி, நல்ல இடத்துல இருந்தாலும் சரி, வக்ரம் பெற்று இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில இருந்து அவர் இருக்கக்கூடிய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா வளர்க்கக்கூடியது.
தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்தா எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிகம் வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரை முதல் பலன் என்னுடைய பொறுத்தவரை விருச்சிக ராசி இதுக்கு முன்னாடி என்ன கஷ்டப்பட்டாங்க, உங்களுடைய செவ்வாய் நீசமாயிருந்தாரு, நிறைய பேருக்கு வேலை போச்சுங்க, வேலை நிரந்தரமா கிடையாது, கடன் பிரச்சனை வந்துச்சுங்க. நிறைய பேர் கடன் இல்லாத ஆளே கிடையாது சரிங்களா. விருச்சிக ராசியில கண்டிப்பா கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, எனக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு ரொம்ப போட்டிகள் இருந்துச்சு, நிறைய போராட்டம் இருந்துச்சு, எனக்கு வேலை வேலையே என்னை விட்டு போயிருச்சு, வீட்டுல குடும்பத்துல நிறைய செலவு வந்துச்சு, டாக்குமெண்ட் பிரச்சனை வந்துச்சு. நிறைய பேர் கேட்டுங்க கண்டிப்பாக இட சம்பந்தமா பிரச்சனை, பூமி சம்பந்தமா பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை நிறைய பேர் இருக்கு. சனி அங்க போய் உட்கார்ந்ததுனால கேட்டா சொல்லுவாங்க, யாருக்கு சனி பகவான் சரியா இல்லையோ அம்மாவுடைய உடம்போ இல்லை வீட்லயோ இடத்துலயோ ஒரு கோர்ட்டு கேஸோ வழக்கு வழக்கு பிரச்சனையோ இல்ல சகோதர சகோதரி ஒரு மன வருத்தமோ, திருமண வாழ்க்கையில ஒரு தாமதமோ, திருமண சம்பந்த பிரச்சனை ஒரு மன வருத்தமோ, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா விருச்சக ராசிக்காரர் தான். வெளிநாட்டுல வேலை பாக்கி வேலைக்கு போயிடறாங்க, அந்த வேலை சரியா அமையல. சில பேர் நிறைய பேர் வெளிநாடு போயிட்டு திரும்பி வந்தவங்க பல பேர். விருச்சக ராசி கேட்டாங்க சொல்லுவாங்க நிறைய பேர், நான் ஆமாங்க நான் வெளிநாடு போயிட்டு திரும்பி வந்துட்டேங்க, எனக்கு வேலை கிடைக்கல, இங்க வேலை சரியா அமையல, வேற கண்ட்ரி மாற பார்த்து என்னால முடியல, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சவங்க தான் விருச்சக ராசி. இனிமே இருக்காது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றியான பாதை, மிகப்பெரிய ஒரு யோகமான பாதையை நோக்கி நீங்க செல்றீங்க.
அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அயனம் சயனம் போகம், இல்லற சுகத்தை தரக்கூடிய இடம், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணங்கள், உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வேலை, உத்தியோகம், பணம் விரயங்கள், பண வரவு செலவுகள் எல்லாமே மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற பட்ட கஷ்டங்கள் தாண்டி இந்த குருவினுடைய பார்வையில இருக்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல விஷயங்கள் இருந்திருக்கும். இந்த சனியினுடைய தாக்கம் இருக்கிறதுனால அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தாமதமா கிடைக்கும்.
ஒரு கடன் கேட்குறோம், கடன் கேட்குற ஒரு விஷயமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கேட்டு அது ஒரு காலகட்டம் மாறி அப்படி கிடைக்கும். ஆனா நல்ல நேரம் இருக்கு அப்படின்னா கேட்கறதுக்கு முன்னாலேயே இந்த காசு இருக்கு வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்குற நிலைமை கூட வரும். அது எல்லாருக்கும் எல்லா விஷயமும் அமையிறது இல்லை. அப்ப இந்த விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது, சனி பகவான், குரு பகவான் இது எல்லாம் வருடத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்கள்.
அப்ப இடம் வாங்கி வீடை கட்டுங்கிறார். அப்ப வீடு கட்டக்கூடிய யோகம், இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம், இது எல்லாமே விருச்சக ராசிக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் எட்டாம் இடத்து குரு கண்டிப்பா அந்த வேலையை செய்யும். வழக்கு பிரச்சனை, எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் உங்க பக்கம் சாதகமா முடிவு வந்து நிறைய வழக்குகளுக்கு நீங்க தீர்ப்பு சொல்லுவீங்க. எல்லா தடையும் நீக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. அப்ப இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் மாத்துறது எல்லாமே பண்ணிக்கலாம். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டுமே உங்க பக்கம் தீர்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், காதல் திருமணம், திருமண வாழ்க்கை உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகும். நிறைய பேருக்கு திருமண பேச்சு பேசிடுவாங்க. இப்ப கண்டிப்பா திருமணம் தடைப்பட்டு இருந்துச்சு இந்த ஒரு வருஷம் ஏப்ரல் இருந்து மாசத்துல பாருங்க, நிறைய பேர் திருமணம் கணவன் மனைவிக்குள்ள அப்படியே ஏதாவது சண்டை, வம்பு, பிரச்சனை இப்படியே பாத்துக்கீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. திருமண கைக்கூடி வரும். காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு அமைச்சுக்கூட. தொழில சூப்பரா இருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு தொழில லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. ஒரு புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல வெற்றிகள் வருது. வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க இருக்கட்டும் சரி, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதுன்னு வெயிட் பண்ணக்கூடிய அமைப்புகளாம் எல்லாத்துக்குமே ப்ரொமோஷன் கிடைக்க போது பாத்துக்குங்க. இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை
அப்ப சனியினுடைய தாக்கம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான காரணம் அதுதான். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுக்காக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல போய் நீசம் பெற்று இருந்தாரு. நீசம் பெற்ற கிரகம் வக்ரம் ஆயிடுச்சு. அப்ப கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராசியோகம். உங்க வாழ்க்கையில சகல விதமான செல்வங்களை சந்திக்க ஒரு நேரிடும். செவ்வாய் பகவான் வக்ரமாகிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட அவர் பயணம் செய்யக்கூடிய நேரம் நாற்பத்தஞ்சு நாள் தான் ஒரு ராசியை கடக்கக்கூடியது. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப ரெண்டு மூணு மாசத்துக்கு மேல அங்க இருக்கார். அது ரொம்ப பெரிய விஷயம். ராஜயோகம் தான் இது. செவ்வாய் அப்படின்னாலே சகோதரக்காரகன், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி உள்ள உறவுகளுக்குள்ள உறவுகள் நீடிக்கும். உங்களுடைய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல பாக பிரிவினைகள் நல்லபடியா முடியும். ச சண்டை சச்சரவுகள் இல்லாம பிரிவினைகள் பிரிச்சுக்குவீங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமைகள்லாம் ஏற்படும். உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்துல வந்து உங்களுடைய ராசியில முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம்.
வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க பண்ணியே ஆகணும். கேட்டை சில பிறந்தவங்க சுப செலவு கண்டிப்பா இருக்கு. குரு எட்டுல போயிருக்காரு. அப்ப இடம் வாங்கி வீடை கட்டு, இல்ல இடத்தை வாங்கு, பூமியை வாங்கு, வண்டியை வாங்கு, வாகனத்தை வாங்கு, சுப செலவு பண்ணுங்கிறாரு. பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் எங்க வேணாலும் கிடைக்கும். நீங்க எங்க வேணாலும் இப்ப லோன் கேளுங்க, கடன் கேளுங்க, உடனே கிடைக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயத்தை உயர் பதவி, ப்ரொமோஷன், வேலையில ப்ரொமோஷன், இனிமே எல்லாமே கேட்டை எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போய் எல்லாமே ஒரு வெற்றி அடையக்கூடிய நேரம் கண்டிப்பா கேட்டை வருது. பாத்துக்கங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு விருச்சக ராசிக்கு விபரீத ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.